ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய் வாழ்க்கையை விட்டு நம்ம வெண்ணிலா வந்து அவங்களாவே விலக்கி போயிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது இங்கே நம்ம காவேரி பசுபதி கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இனி நீ என்னதான் நினச்சாலுமே கண்டிப்பாக ஜெயிலை விட்டு வெளியே வர முடியாது. இனி இந்த ஜெயிலு தான் உன்னுடைய வீடு. நீ பண்ண தப்புக்கு எல்லாத்துக்குமே சரியான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். என் அப்பாவை அநியாயமாக நீ கொன்று போட்டுட்டுல, சத்தியமாக அந்த பாவம் உன்னை சும்மாவே விடாது. அது மட்டும் இல்லை, நீ என் அப்பா கிட்டேருந்து எவ்வளோ பணத்தை நீ ஆட்டையை போட்ட, அந்த பணத்தெல்லாம் வாங்காமல் நான் விட மாட்டேன். எங்களோட சொந்த நிலத்தையுமே வாங்காமல் விட மாட்டேன். அது வரைக்கும் நான் போராடிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பசுபதி இருந்துட்டு, ஓ உனக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா? என்னடி ஓவராக சவாலெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்க? நான் என்ன ஜெயிலே இருந்துருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. எண்ணி ரெண்டே நாளில் நான் வெளியே வரேன்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு கண்டிப்பாக அதுக்கெல்லாம் நான் விடவே மாட்டேன். அப்படி ஒரு எண்ணமும் உனக்கு இருக்கவே கூடாது. ஏன்னா அது ரொம்ப தப்பான எண்ணம். உன்னை வெளியே விடுறதுன்றது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான வேலை. அப்படியே நீ வெளியே வந்தாலுமே உன்னாலலாம் என்ன ஜெயிக்கவே முடியாது. நீ கொடுக்குற தொந்தரவுலேருந்து எல்லாத்தையுமே தாண்டி எல்லாத்தையுமே எதிர்த்து கண்டிப்பாக நான் சந்தோஷமாக இருப்பேன். அதை பார்த்து நீ பொறாமப்பட தான் போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பசுபதிக்கு பயங்கரமாக கடுப்பேறுது. எப்படி வெளியே வருதுன்னு தெரியல தான். ஆனாலுமே இங்கே காவேரி கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரன் இருந்துட்டு, காவேரி இவங்கிட்டலாம் எதுக்காக நம்ம பேசி நம்ம டைமை வேஸ்ட் பண்ணணும், நம்ம வீட்டுக்கு போவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், பெரிய கலெக்டர் இவன், போ போ போ, இவனுக்கு ரொம்ப டைம் ஆகும் போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கலாய்க்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, டேய் பசுபதி, உன்னெல்லாம் இன்னும் நான் பழி வாங்குறது நிறைய இருக்குடா. நீ எங்கள் குடும்பத்தை எவ்வளோலாம் ஆட்டி படைச்ச, அதுக்கான தண்டனை எல்லாத்தையுமே நான் வாங்கி கொடுக்காம விட மாட்டேன். கொஞ்ச நாளைக்கு நல்லா ஜெயிலையே களி சாப்பிட்டுக்கிட்டு கொசுக்கடியில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணு. உங்கள் மாமியார் வீட்டில் அடிக்கடிக்கு வந்து போலீஸுமே உனக்கு விருந்தெல்லாம் வைப்பாங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணு, பாய் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு கிளம்பிடுறாங்க நம்ம காவேரி. அதுக்கப்புறம் காவேரி ரொம்பவே ஒரு மாதிரி மனசு கஷ்டத்தில் விஜயை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு வராங்க. இங்கே நம்ம குமரன் வந்து, என்ன காவேரி ரொம்ப நேரமாக என்னமோ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம காவேரி எதுவுமே பேசுறதில்ல, விஜய் நினப்பாவே இருக்காங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கூப்பிடுவோம். ஆ சொல்லுமாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்னம்மா நான் பாட்டுக்கு பேசிட்டு வரேன், நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற, ஏதோ யோசனையில் இருக்க, என்னம்மா யோசனை? அதான் உன் மனசுக்கு ரிலாக்ஸ் வேணும் அப்படின்றதுக்காக நீ கொடைக்கானல் போயிட்டு நம்ம வீட்டில் தங்குறதா சொல்லியிருந்தல்ல, அப்புறம் என்னம்மா வேற என்ன, எதுக்காக நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம காவேரி இருந்துட்டு எந்த விஷயமும் மாமாவுக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுறாங்க.
நம்ம விஜய் வந்து அடிக்கடிக்கு நம்ம காவேரிக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம காவேரி வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறதில்ல. நம்ம காவேரி மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது, ஃபோன் அட்டன் பண்ணாமல் நம்ம அவாய்ட் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. வேறு வழி இல்லை, வெண்ணிலாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க இல்லையா, அதை நம்ம காப்பாற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. நிறைய டைம் நம்ம காவேரி கூட பேசணும்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் காவேரி அவாய்ட் பண்ணுறாங்க. விஜய்க்கு ஒன்றுமே புரியல, ஏன் காவேரி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நம்ம கூட பேசணும், நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னாவே அவள் ஆசையாக வருவாளே, ஏன் நம்ம கூட பேசுகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறா போல் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா வராங்க. என்னப்பா விஜய், என்ன ரொம்ப நேரமாக ஃபோனில் யாருக்கோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க போல அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் தாத்தா, காவேரி ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா, நைட்டே போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னால் ஆனால் நைட்டுமே பண்ணல, இன்றைக்குமே பண்ணல, அதுதான் ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு அவள் ஏதாவது வேலையாக இருப்பா, அப்பளம் பிஸ்னஸ் வேறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் கொஞ்சம் வேலையாக இருப்பா, இல்லை டயர்டாக இருப்பா, ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் இருக்குவா, நீ எதுவும் கஷ்டப்படாதப்பா, அவளே ஃபோன் பண்ணி உன் கூட பேசுவா, அவள் எங்கே போகிறா, நீ தான் அவளோட உலகம்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக உன் பின்னாடியே, அதாவது அவங்க குடும்பம் தான் முக்கியம், இருந்தாலும் நீயும் முக்கியம்னு சொல்லிட்டு தான் அவன் மனசுக்குள்ளே நினைக்கிறா, எனக்கு நல்லாவே தெரியும், நீ கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டிமா கல்யாணி வராங்க. இங்கே பாருங்க, அப்படி மட்டும் நினைக்காதீங்க, காவேரிக்கு அவங்க குடும்பம் மட்டும்தான் ரொம்ப முக்கியம், குடும்பத்துக்காக யாரை வேணாலும் கஷ்டப்படுத்துக்கிறதுக்கு தயாராக இருப்பா. இங்கே பாருப்பா விஜய், நீ காவேரி நினச்செல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காத, எப்பவும் போல் நீ சந்தோஷமாக இருக்கணும், உன் முகத்தில் நாங்கள் சிரிப்பை பார்க்கணும். எங்கே பாருப்பா, நீ பாட்டுக்கு எப்போ பாரு சோகமாகவே இருக்காத, சந்தோஷமாக இருப்பா, அதுதான் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பாட்டிமா, என்னுடைய சந்தோஷமே காவேரி தானே, அவளே என் கூட பேச மாட்டேங்கிறா, அதுதான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜய், அதெல்லாம் நீ நினச்சி கவலைப்படாத, அவள் எங்கே பேசாமல் போகிறா, இங்கே பாரு அவளை நினச்சி நீ கஷ்டப்படாதன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி, அதவே எத்தனை டைம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீ வந்து கை கழுவிட்டு வந்து சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இல்லை பாட்டி, எனக்கு என்னமோ பசிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா விஜய், கண்டிப்பாக காவேரி உன் கூட பேசுவா, நீ எதையும் நினச்சிக்கிட்டு இருக்காத, நீ வந்து சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம விஜய் வராங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போ தான் நம்ம வெண்ணிலா வந்து விஜய் கூட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. விஜய் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், வா வெண்ணிலா உட்கார் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன விஜய், எப்போ பாரு நீங்கள் சோகமாகவே இருக்கீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாமே, அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், எங்கே வெண்ணிலா எந்த பிரச்சனையும் முடிஞ்ச மாதிரியே இல்லைன்னு தோணுது, ஏன்னா காவேரி என் கூட பேசிக்கிட்டு இருந்தாருன்னா எனக்கு நல்லாயிருக்கும், எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலுமே நான் அதை சமாளிச்சிடுவேன். ஆனால் அவள் என் கூட பேசலையே, எனக்கு என்னமோ ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அவளுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. அவளை பார்த்து பேசவும் முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பற்றியே புலம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம விஜய். வெண்ணிலாவுக்கு ரொம்பவே பொறாமையாக இருக்குது. இந்த விஜயை நம்ம எப்படி தான் காவேரி நினப்புலேருந்து வெளியே கொண்டு வர்றது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. எப்படியாவது காவேரி நினப்பே இருக்கக்கூடாது, நம்ம நினப்பு மட்டும்தான் இருக்கணும் அவருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி வந்து விஜய் கூட பேச முடியாமல் ரொம்பவே தவிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஊருக்கு போகிறதுக்காக ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம இது நிவினை பார்க்கறதுக்காக நம்ம குமரன் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த குமரன் வந்து நிவின் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நிவினுமே ரொம்ப தொல்லையாக இருக்குது, இந்த யமுனா வந்து ரொம்ப சந்தேகப்படுறானே, அவள் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுண்ணே, இனிமேலாம் அவ கூட நம்மளால் குப்பை கொட்ட முடியாது, அவ கூடலாம் யாராவது ஓரியாட முடியுமா, கண்டிப்பாக முடியவே முடியாது, எதுக்கு எடுத்தாலும் சந்தேக பேச்சு, எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, என்னையும் காவேரியும் தப்பாகவே பேசிக்கிட்டு இருக்கானே, என்னதான் என்னால் பண்ண முடியும், இதுக்கப்புறமெல்லாம் அவ கூட என்னால் வாழ முடியாதுண்ணே, அவளை உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு, இங்கே பாரு நிவினு, நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, அவ தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கா, அவ கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது, கொஞ்சம் பொறுமையாக இரு நிவினு, பொம்பளை பிள்ளை வாழ்க்கை விஷயம்ல, திடுதிப்புன்னு எந்த ஒரு முடிவும் எடுத்துட முடியாதுல்ல, நீ கொஞ்சம் பொறுமையாக இருப்பா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம விஜய் வந்து குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் விஜய் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை காவேரிக்கு ட்ரை பண்ணேன், அவள் கால் அட்டன் பண்ணல, நீங்கள் காவேரி கிட்ட கொடுக்குறீங்களா, ஒரு வார்த்தை பேசிக்கிட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு, ஐயோ நான் நிவின் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கனே, காவேரி வீட்டில் இருப்பா, ஆமாம் அவள் நைட்டுக்கா கொடைக்கானல் கிளம்புறாளே, உங்ககிட்ட எந்த விஷயமும் சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், கொடைக்கானலா, ஆமாம் விஜய், ஒரு வாரம் போயிட்டு அங்கே தங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தா, உங்ககிட்ட எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லையே என்கிட்ட சொல்லலையே, ஏன் எதுக்காக போகிறா, ஏதாச்சும் வேலை விஷயமா போகிறாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் எந்த வேலை விஷயம் இல்லை, அவளுக்கு ஏதோ மனசு கஷ்டமாக இருக்குது போல், போயிட்டு ஒரு வாரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா, நைட்டுக்கே கிளம்புவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய்க்கு ரொம்பவே பதட்டமாகவுமே இருக்குது. காவேரிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, அதை வந்து சொல்லாமல் இருக்கா, நம்மக்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, கொடைக்கானல் போகிறேன்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டு அங்கே என்ன பண்ண போகிறா இவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. நம்ம குமரன் லைன்லேயே தான் இருக்காங்க. விஜய் லைனில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இருக்கேன் குமரன். சரிங்க நான் அப்புறமா பண்ணுறேன், நான் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி பார்த்து பேசியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அப்போ தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு, அதாவது வாசலுக்கு வெளியே ரோடுக்கே வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். கரெக்டான டைமில் இங்கே விஜய் வந்துடுறாங்க. காவேரி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே நம்ம விஜய்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க காவேரி. நான் எங்கே போனால் உங்களுக்கு என்னங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வீட்டில் இருந்து குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜயோ, என்ன காவேரி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, என் குடும்பமே நீ தான், நீ இல்லாமல் நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? ஆமாம் நீ கொடைக்கானலுக்கு எதுக்கு போகிற, ஏதாவது வேலை விஷயமா போறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க நான் ஏதோ ஒரு விஷயமா போகிறேன், உங்களுக்கு என்ன இப்போ நான் கொடைக்கானல் போகிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன காவேரி நீ அங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொன்னால் யார் சொன்னால், அவங்க சொன்னாங்களா இவங்க சொன்னாங்களான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க, ஏன் நான் தெரிஞ்சுக்க கூடாதா? ஆமாம் நீ ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, நான் எதுக்காகங்க உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, நான் எங்கே போனால் என்ன, என்னை எதுவுமே நீங்கள் கேட்காதீங்க. அதே சமயம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும், இதுக்கப்புறம் நீங்கள் என் கூட பேசாதீங்க, அதே சமயம் என்னை பார்க்கவும் வராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் காவேரி என்ன கோவம் என் மேலே, நீ ஒரு மாற்றமாக தான் இருக்க, நான் ஜெயிலை விட்டு வந்ததுலேருந்தே பார்த்துட்ருக்கேன், என்கிட்ட சரியாக முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற, ஏன் காவேரி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? இங்கே பாரு காவேரி, வா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எதுங்க நம்ம வீடு? அதெல்லாம் என் வீடு கிடையாது, எனக்குன்னு இருக்கிறது இங்கே எங்கள் அம்மா வீடு, அங்கே கொடைக்கானலில் ஒரு வீடு இருக்குது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் காவேரி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, என் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் இப்போல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் தம்பி, அவ ஏதோ மனசு ரிலாக்ஸாக இருக்கணுன்றதுக்காக எங்கள் வீட்டுக்கே போகிறா கொடைக்கானலுக்கு, நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க, உங்களால் காவேரி பட்ட கஷ்டம் எல்லாமே போதும், தயவு செஞ்சு போயிடுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்கிறாங்க. அத்தை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அத்தை, காவேரி இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் இருக்கவே முடியாது, அது அவளுக்குமே தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, அவளுக்காக நான் என்ன வேணாலும் பண்ண தயாராக தான் இருக்கேன், ஏதோ தெரியாமல் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணிட்டேன், அது ரொம்ப ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு
நான் எத்தனையோ டைம் ரியலைஸ் பண்ணிட்டேன், தயவு செஞ்சு காவேரி என் கூட பேச சொல்லுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் தம்பி, சும்மா இங்கே நல்ல ஒரு மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க, அதான் அந்த வெண்ணிலா உங்கள் வீட்டில் தானே இருக்காங்க, இப்போது வெண்ணிலா கூட தானே ஒன்று சேர்ந்து வாழ்கிறதா உங்களோட ஐடியா எங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், வெண்ணிலா கூடவும் ஒன்று சேர்ந்து வாழணும், காவேரி கூடயும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த வெண்ணிலா என்னைக்கு அந்த வீட்டை விட்டு போகிறாளோ அதுக்கப்புறம் காவேரிக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக காவேரியை உங்கள் கூட நான் ஒன்று சேர்த்து வைக்கிறேன், சும்மா அந்த பொண்ணை உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் காவேரி கூட தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நாடகம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க ஆண்டி, தயவு செஞ்சு காவேரியை என் கூட பேச சொல்லுங்கள், நீங்களுமே புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. காவேரி தான் எனக்கு வேணும், காவேரிக்காக என்ன வேணாலும் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை காவேரி ஏன் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு எனக்கு சத்தியமாக புரியல. அவ தான் புரிஞ்சுக்காம பேசுகிறானா, நீங்களாச்சும் ஏதாச்சும் சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போய் போய் சாரதா கிட்ட நம்ம விஜய் வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. ஆனால் எங்கள் சாரதா பயங்கரமாக திட்டி தான் விடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் காவேரியோட கையை பிடிச்சிக்கிட்டு, காவேரி ப்ளீஸ் என்னை விட்டுட்டு போகாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா விஜய் வந்து அழுகிறத பார்த்துட்டு நம்ம காவேரியால் இருக்க முடியல. இங்கே பாருங்கள் விஜய், தயவு செஞ்சு என் கையை விட்டுருங்க, நான் போகணும், ப்ளீஸ் விஜய் என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வெண்ணிலா வந்து என்ன போன விஜய் இன்னுமே வரவே இல்லை, ஒருவேளை அந்த காவேரியோட வீட்டுக்கு போயிருப்பாரோ, அப்படி மட்டும் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. விஜய் வந்த பாடே கிடையாது, நம்ம நேராக அங்கேயே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க நம்ம வெண்ணிலா வந்து காவேரியோட வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்தால் தான் தெரியுது ரோட்லேயே வச்சு விஜய் வந்து காவேரி கூட பேசிக்கிட்டு இருக்க விஷயம். இங்கே நம்ம வெண்ணிலாவை பார்த்ததுமே காவேரி என்ன வெண்ணிலா இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இருந்தாலுமே நம்ம காவேரி விட்டு விலகணும்னு தான் நினைக்கிறாங்க. இங்கே வெண்ணிலா வந்து காவேரியை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க விஜய் கூட பேசிக்கிட்டு இருக்கிறதுனால. கிட்ட வந்து விஜய் என்ன விஜய் இங்கே வந்திருக்கீங்க, ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா கேட்குறாங்க. விஜய் இருந்துட்டு இல்லை காவேரியை பார்த்து பேசிட்டு போயிடலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம வெண்ணிலா வந்து காவேரி பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் விஜய் வந்து பயங்கரமாக அழுது கெஞ்சுறாங்க காவேரி கிட்ட, ப்ளீஸ் காவேரி தயவு செஞ்சு என் கூட பேசாமல் மட்டும் இருந்துடாத, எனக்கு என்னமோ நரகத்தில் கொண்டு போய் விட்ட மாதிரி இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே அதை எல்லாத்தையுமே நான் சமாளிச்சிருவேன் காவேரி, ஆனால் நீ இப்படி பேசாமல் என்னை அவாய்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவேரி, ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. நம்ம வெண்ணிலாவால் தாங்கவே முடியறதில்ல விஜய் அழுகிறத பார்த்துட்டு. என்னதான் இருந்தாலும் வெண்ணிலா அதாவது கல்யாணம் ஆயிட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுமே விஜய் வேணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அது எல்லாமே விஜய் மேலே வச்சுக்கிட்டு இருந்த லவ் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலுமே இங்கே வெண்ணிலா வந்து பெரிய மனசு வச்சு காவேரியோட வாழ்க்கையை விட்டு விலகி போனாங்க. அதாவது விஜய் காவேரியோட வாழ்க்கையை விட்டு விலகி போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பெரிய நல்ல மனசுனே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டிருக்கு, அதை புரிஞ்சுக்கணும் நம்ம வெண்ணிலா தான். கொஞ்ச நேரம் பார்க்குறாங்க இங்கே விஜய் வந்து காவேரி கிட்ட கெஞ்சுறதும் அழுவுறதும் காவேரிக்குமே மனசு தாங்கலை விஜய் அப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் வெண்ணிலா ஒரு முடிவுக்கு வராங்க. இங்கே பாருங்க விஜய், இப்படி அழுதுகிட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக காவேரி உங்கள் கூட பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன வெண்ணிலா சொல்கிற, காவேரி நான் இத்தனை டைம் கெஞ்சியுமே என் கூட பேசலை, ஆனால் நீ சொன்னதும் பேசுவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஆமாம் விஜய், நான் சொன்னால் கண்டிப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரிக்கும் வெண்ணிலாவுக்கும் என்னெல்லாம் டீலிங் நடந்ததோ அது எல்லாத்தையுமே இங்கே நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாங்க. அதே சமயம் இன்னொரு ஒரு விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், கண்டிப்பாக இனிமே உங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கைக்குள்ளே நான் வரவே மாட்டேன், நான் விலகி போயிடுறேன். நீங்கள் இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது அழுறது எல்லாத்தையுமே பார்த்து என்னால் சத்தியமாக அதை சகிச்சிக்கவே முடியல, அது ரொம்பவும் கஷ்டமாகவும் இருக்குது. எப்படியுமே காவேரி நினப்பை விட்டு நீங்கள் வெளியே வரமாட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கினேன். உங்கள் வாழ்க்கையும் கெடுத்து நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு எதுக்காக, நீங்களாவது சந்தோஷமாக இருங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து சாரி நம்ம வெண்ணிலா வந்து ஒரு நல்ல முடிவுக்கு வராங்க. நம்ம காவேரியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, இங்கே விஜயுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றி வெண்ணிலா, எப்படியோ நீ என் மனசு வச்சதுனால மட்டும்தான் நாங்கள் ஒன்று சேர முடியும். ஏன்னா நீ அதாவது தப்பாக நினச்சிக்காத, நீ வந்து குறுக்க நிற்கிற, நீ இருக்கிறதுனால தான் எல்லா பிரச்சனையுமே. அதான் அதெல்லாம் நான் அவ்வளோ பெருசாக நினச்சது கிடையாது தெரியுமா. ஏன்னா உனக்குமே அம்மா அப்பா இல்லை, அவங்கள பிரிஞ்சு நீ எவ்வளோ கஷ்டப்படுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் வெண்ணிலா. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு வைக்கணுன்றது தான் என்னுடைய அபிப்பிராயமே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம வெண்ணிலா வந்து காவேரியோட கையையும் விஜயோட கையையும் பிடிச்சி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடுறாங்க. இங்கே நம்ம சாரதாவுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இனி நம்ம காவேரி, விஜய், அவங்க குழந்தைன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இனிமேல் கதை வந்து கொண்டு போக போகிறாங்க. இனி என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி.